இது வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட எண்பது ரூபாலேருந்து பண்ணிட்டு இருக்கோம். முழுமையாக வீடியோ பாருங்கள். அப்போ தான் நான் காட்டுற கலெக்ஷனை என்னென்ன ரேஞ்சில் காட்டுறோம்னா உங்களுக்கு கம்பல்சரி தெரியும். வேலுக்கு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது சேரீ வரும். நூ சராசரி பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி வரைக்கும் சேல் பண்ணலாம். ஏன்னா ஆஃபர் ரேட் போட்டிருக்கிறோம். வெறும் எண்பது ரூபா ரேட்டு. ஃபேன்சி காட்டன் சாரி. இதுலேயும் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கலர் பக்கம் வரும். ஜார்ஜெட் பூனைங்க வெறும் நூற்றி பத்து ரூபாய்க்கு சேரீயே கொடுக்கணும். இது பார்த்தீங்கன்னா மார்பிள் பூனைங்க. உங்களுக்கு எல்லாமே வந்து டொமோ மாடல் மட்டும் தான் காட்டுறேன். அண்ணா வணக்கம். நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா T.Murugan Sarees. நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு பிஎஸ் பார்க் வந்தீங்கன்னா கோகிலா சேகர் மருத்துவமனை இருக்குது. அதுக்குள்ளே வந்தீங்கன்னா பிரகாசன் வீதியில் நம்ம கடை அமைஞ்சிருக்கு. நம்மளோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சாரீஸ் வந்து எல்லாமே தீபாவளி கலெக்ஷனு, நியூ கலெக்ஷன்லாம் நிறையா வச்சுருக்கிறோம். அதே மாதிரி பெரிய பெரிய பொட்டி ஷாப்பு வச்சு நடத்துகிறவங்களுக்கு நல்ல ஃபேன்சி சேரீலாம் ஏகப்பட்ட சேரீ ஹோல்சேல் பண்ணிகிட்டு இருக்கிறோம். லோ ரேஞ்சிலேருந்து ஹை ரேஞ்ச் வரைக்கும் இருக்குது சாரீஸு. சரிங்களா? நம்ம ஸ்டார்டிங் ரேட் என்ன ரேட்லேருந்து சேரீ பண்ணிகிட்டு இருக்கோம்னா வெறும் எண்பது ரூபாயிலேருந்து சேரீ சாரீஸு ஸ்டார்டிங் ரேட்லேருந்து பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஒவ்வொன்றா நான் உங்களுக்கு பொறுமையாக காட்டுறேன். வீடியோ வந்து கிட்ஸ்
அப்படியே பேசுவோம்.
ம்
வீடியோ கண்டினியூஸாக பாருங்க.
வீடியோ வந்து கண்டினியூஸாக பாருங்கள். ஏன்னா part one, part two, part three மூணு வீடியோ வருங்க நம்மளது. எல்லாமே பியூர் ஹோல்சேல் தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ரீட்டைல் உள்ள அலௌடு கிடையாது. எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே பண்ணிகிட்டு இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா பூனம் சரிங்கண்ணா. சரிங்களா? அது அஞ்சரை மீட்டர் வருங்க. இது வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட எண்பது ரூபாலேருந்து பண்ணிகிட்டு இருக்கிறோம். சரிங்களா? ஸ்டார்டிங் ப்ரைஸ் இது எண்பது ரூபா. இந்த மாதிரி கலர்ஸ் வந்து எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நானூறு கலர் ஐநூறு கலர் பக்கம் வருங்க. இது எண்பது ரூபா ரேஞ்சு வருங்கண்ணா. ஒரு செட்டுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பேலுக்கு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது சேரீ வரும், நூற்றம்பது டிசைன்ஸ் வரும். சரிங்களா? எயிட்டி ருபீஸ்க்கு வாங்கினா சராசரி பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி வரைக்கும் சேல் பண்ணலாம். ஃபேன்சி காட்டன் சாரி இதுவும் பார்த்தீங்கன்னா எண்பது ரூபாய்க்கு கொடுக்குறேங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா அஞ்சரை மீட்டர் தான் வரும். சரிங்களா? இந்த மாதிரி ஃபேன்சி டிசைனாக வருங்க. அஞ்சரை மீட்டர் பக்காவாக வருங்க. இதுலேயும் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கலர் பக்கம் வருங்க. எண்பது ரூபா தான் சாரீஸு. இது எல்லாமே வந்து தீபாவளி கலெக்ஷன் லோ ரேஞ்சுக்கு பண்ணிகிட்டு இருக்கிறோம். எல்லாம் ஆஃபர் ரேட் போட்டிருக்கிறோம். வெறும் எண்பது ரூபா தான் ரேட்டு. சரிங்களா? கொண்டு போனால் எப்படி இருந்தாலும் ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தாராளமாக சேல் பண்ணலாம். இதில் டிசைன்ஸும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு டிசைன்ஸ் பக்கம் வரும். உங்களுக்கு சாம்பிளுக்கு மட்டும் ஒரு பத்து டிசைன்ஸ் எல்லாமே காட்டுறேன். சரிங்களா? வீடியோ வந்து நீங்கள் முழுமையாக வீடியோ பாருங்கள். அப்போ தான் நான் காட்டுற கலெக்ஷனை என்னென்ன ரேஞ்சில் காட்டுறோம்னு உங்களுக்கு கம்பல்சரி தெரியும். அதே மாதிரி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ரேட்டோட கலெக்ஷன் சென்ட் பண்ணி விட்ருவோம். இது ஒன்லி ஹோல்சேல் மட்டும் தான், ரீட்டைல் உள்ள அலௌடு கிடையாது. மினிமம் ஆர்டர் பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு எல்லா கலெக்ஷன் நாங்கள் வச்சிருக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜார்ஜெட் பூனைங்க. பூனத்துலேயே பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டிங் மாடல் வந்துடும். ஃபேன்சி எம்ப்ராய்டிங். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ரேட் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா ரேஞ்சு வரும். இதெல்லாம் தீபாவளி கலெக்ஷன்னால எல்லாமே ஆஃபர் ரேட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். வெறும் நூற்றி பத்து ரூபாய்க்கு சேரீயே கொடுக்குறோம். இந்த மாதிரி ஒர்க் சேரீயே கொடுத்துறோம். நூற்றி பத்து ரூபா வரும். வித் கேட்லாக் கூட வந்துருங்க எல்லா சாரீஸும். ஏன் உங்களுக்கு ஒன்று பிரித்து காட்டுறேன்னா உங்களுக்கு கலர்ஸ் தெரியணும் தான் ஒன்று உங்களுக்கு வந்து கேட்லாக் இல்லாமல் காட்டுறேன். எல்லாம் கேட்லாக் செட்டோட வந்துடும். வெறும் நூற்றி பத்து ரூபா தாங்க. கொண்டு போனால் சராசரி பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது ரூபாய்க்கு சேல் பண்ணலாம். ஆனால் ப்ளவுஸ் வராது, வெறும் சாரீஸ் மட்டும்தான் வரும். சரிங்களா?
என்ன ரீசன் இருக்கோ நாங்கள் சொல்லி கொடுத்துருவோம். அதே மாதிரி ஹோல்சேல் பண்ணுறவங்க, புது புது வியாபாரி, தீபாவளிக்கு சின்ன சின்ன வியாபாரிகளாக வியாபாரம் பண்ணணும்னு ஆசைப்படுவீங்க. நம்ம கடையை வந்து டி Murugan sarees Erode டில் இருக்குது. ஈரோடு பிஎஸ் பார்க் வந்தீங்கன்னா Kokila sekar hospital Prakasam வீதியில் நம்ம கடை அமைஞ்சிருக்கு. டிஸ்பிளேலேயே நம்பர் கொடுத்துருவாங்க, கான்டாக்ட் நம்பரு, வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருவாங்க. சரிங்களா? ஒரு மெசேஜ் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ரேட்டோட கலெக்ஷன் சென்ட் பண்ணி விட்ருவாங்க. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி பத்து ரூபா. இதுலேயும் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு டிசைன்ஸ் பக்கம் வரும். எல்லாமே கேட்லாக் மாறி மாறி தான் வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜார்ஜெட் போடுங்க, அதாவது வெயிட்லெஸ்ஸாக வருங்க. சாரீ வந்து ரொம்ப தின்னாகவும் இருக்காது, சாஃப்டாக இருக்கும். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது எல்லாமே ஆஃபர் ரேட்டு தான், தீபாவளி ஆஃபர் ரேட்டு தான். உங்களுக்கு நூறு ரூபாய்க்கு சேரீயாக வந்துடும். சரிங்களா? எல்லாம் கேட்லாக் செட்டோட வந்துடும். இந்த மாதிரி ஃபேன்சி சேரீலாம் வரும். முந்நூறுரூவா நானூறுரூவா சேரீலாம் இருக்கும். வெறும் நூறுரூபாய்க்கு தான் தருவோம். எல்லாமே நூறுரூவா ஐட்டம் தாங்க. இல்லை டிசைன் எடுக்க எடுக்க இந்த மாதிரி பட்டாசாக இருக்குது டிசைன்ஸு. கிட்டத்தட்ட டிசைன்ஸும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் டிசைன்ஸ் பக்கம் வரும். இதில் இது ஹண்ட்ரட் ருபீஸ் வருங்க. இதில் டேமேஜ் இதெல்லாம் வராது. டேமேஜ் இருந்தால் ரிட்டர்ன் ஹண்ட்ரட் பர்சன்ட் வாங்கிக்குவோம். இருக்கிற ரீசன் சொல்லி பிஸ்னஸ் பண்ணுவோம். இது நூறுரூபாய்க்கு வாங்கினா எப்படியா இருந்தாலும் சராசரி பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறுபாய்க்கு தாராளமாக சேல் பண்ணலாம். அந்தளவு குவாலிட்டியாகவும் இருக்கும், எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது. ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாமே செக் பண்ணி தான் போடுவோம். அப்படி எங்களையும் மீறி ஒன்று ரெண்டு டேமேஜ் இருந்ததுன்னா கம்பல்சரி வாங்கிக்குவோம். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சாஃப்ட்டு போகணுங்க. சாஃப்ட்டு போனதுலேயே பார்த்தீங்கன்னா வித்து ப்ளவுஸோட வந்துடும் நம்மகிட்ட சாரீஸு. நல்லா சைனிங்காகவே இருக்கும். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி முப்பது நூற்றி ஐம்பது ரெண்டு ரேஞ்சில் இருக்குது. ரெண்டிங் ப்ளவுஸோட வந்துடும். எல்லாமே ஜாக்கெட்டோ அட்டாச்சோட வந்துடும். இதெல்லாம் சராசரி பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது ரூபா இரநூத்தி எழுபது ரூபாய்க்கு தாராளமாக சேல் பண்ணலாம். எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது. இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு இரநூத்தம்பது கலர்ஸ் பக்கம் வரும் டிசைன்ஸு. சராசரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி ஐம்பது நூற்றி முப்பது ரூபா ரேஞ்சில் வரைக்கும் இருக்குது நம்மகிட்ட. சரிங்களா? கொண்டு போனால் ஒரு இரநூத்தம்பது இரநூத்தி எழுபது ரூபா வரைக்கும் தாராளமாக விற்கலாம். அந்தளவு குவாலிட்டி தெளிவாக இருக்கும், எந்த ரிமார்க்கும் இருக்காது. டிசைன்ஸ் இந்த மாதிரி எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருக்குது. ஒரு கட்டுக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு டிசைனு, ஒரு பேலுக்கு பார்த்தீங்கன்னா முந்நூறு டிசைன்ஸ் பக்கம் வரும். நம்மளுக்கு ஆஃப் பேல் வேணாலும் நூற்றம்பது பீஸு கம்பல்சரி வாங்கிக்கலாம். இது வந்து சேல்ஸுக்கு மட்டும்தான். தயவுசெய்து ரீட்டைல் கஸ்டமருக்கு கால் பண்ண வேண்டாம். ஒன்லி ஹோல்சேல் மட்டும்தான் நம்ம பண்ணுறோம். அதே மாதிரி இந்த பண்டுக்கு சேரீ கொடுக்குறவங்களாம் இருப்பாங்க. முந்நூறு சேரீ, ஐநூறு சேரீ, ஆயிரம் சேரீ இவங்கெல்லாம் கொடுக்கக்குள்ள இந்த மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி ரேஞ்சில் வேணும்னா நீங்கள் முன்னாடியே ஆர்டர் பண்ணிங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் நாங்கள் உங்களுக்கு வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா சப்போட்டா போகணுங்க. சப்போட்டா போனோம்னா நல்லா சாஃப்டாக இருக்குது சாரீஸு, நல்லா குளு குளுன்னு இருக்கும். பாக்கெட்லேயே மடக்கி போகிற மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி போகணும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து ரூபா. வித்து கேட்லாக் கூட வந்துடுங்க. எல்லாமே ஒன் டென்னு தான் வரும். நம்மளுக்கு வேணுங்கிற டிசைன் பார்த்து எடுத்துக்கலாம். ஏகப்பட்ட டிசைன்ஸ் இதில் இருக்குது. இதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் டிசைன்ஸ் பக்கம் வருங்க. வெறும் நூற்றி பத்து ரூபா தான் ரேட்டு. ரீசனபிள் ரேட்டாக இருங்க. நம்ம ஹோல்சேல் பண்ணுறதுனால எல்லாமே வந்து ரேட்டு வந்து ரொம்ப மார்ஜின் ரேட்டுக்கு சேல் பண்ணிகிட்ருக்குறோம். உங்களுக்கு பார்க்கக்குள்ளேயே தெரியும், பரவாயில்ல நூற்றி பத்து ரூபாய்க்கு இந்த மாதிரி ஃபேன்சி சேல் தராங்கன்னு உங்களுக்கே ஒரு Business பண்ணலான்னு ஒரு ஐடியா வரும். ஏன்னா அந்தளவுக்கு கலெக்ஷன் ஊர்பட்ட கலெக்ஷன் இருக்குது.
Rolling action.
அடுத்தது பார்த்தீங்கன்னா பாக்ஸு கிரேப்புங்க. கிரேப்னால் சைனிங்காக இருங்க. ஒரு சேலை உடச்சி காட்டுறாங்க, வித்து பாக்ஸோடு வந்துடும் எல்லாமே. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் offer rate one forty five தான் வரும். நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாங்க. கொண்டு போய் விற்றா சராசரி பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கலாங்க. நல்ல சைனிங் கிரேப்பு, நல்லா ஃபேன்சியாக இருக்கும். எல்லாம் கேட்லாக் செட்டோடயே வந்துடும் உங்களுக்கு. பாக்ஸு வித்து பாக்ஸோடு வந்துடும். வெறும் நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா தான் ரேட்டு. டிசைன்ஸ்லாம் பாருங்கள், எல்லாமே பட்டாசாக இருக்கும். நம்மகிட்ட இந்த ரேஞ்சிலேருந்து மட்டும் இல்லைங்க, லோ ரேஞ்சிலேருந்து ஹை ரேஞ்ச் வரைக்கும் இருக்குது. வீடியோ வந்து நம்மளது மூணு வீடியோ வரும். Part one, part two, part three. சரிங்களா? ஷோரூமுக்கு உண்டான ஐட்டம் எல்லாமே கலெக்ஷன் வச்சுருக்கிறோம். பெரிய பெரிய பொட்டி ஷோரூமுக்கு கொடுக்குற மாதிரி அந்த மாதிரி கலெக்ஷன்லாம் வச்சுருக்கிறோம். இது நார்மல் ரேட்லேருந்து உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கிறேன். வெறும் நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா தான் ரேட்டு. சைனிங் கிரேப்பு வந்து பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் காட்டன் சாரி. அதாவது தண்ணியில் போட்டால் சுருங்குறதோ சாயம் போகிறதோ சிங்கேஜ் ஆகிறதோ இந்த மாதிரிலாம் கம்ப்ளைண்ட் வராது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வித்து ப்ளவுஸோட வந்துடும் ஒன் எயிட்டி, நூற்றி எண்பது ரூபா மட்டும்தான். இதில் கேட்லாக் செட்டோட வந்துடும். எல்லாம் ஃபேன்சி கலராக வரும். இதில் செட்டுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது டிசைன்ஸ் பக்கம் வரும். இந்த மாதிரி உங்களுக்கு எடுக்க எடுக்க டிசைன் வந்துட்டு இருக்கும். ஒரு ஆறு கேட்லாக் அஞ்சு கேட்லாக் மட்டும் உங்களுக்கு காட்டுறேன். வெறும் நூற்றி எண்பது ரூபா தான். முந்நூறுரூவாய்க்கு சராசரி விற்கலாம். ரன்னிங் ப்ளவுஸோட வரும். சாயம் போகாத, சுருங்காது, நல்லா குவாலிட்டி நல்லா தெளிவாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா மார்பிள் பூனைங்க. மார்பிள் பூனைனா நல்லா உங்களுக்கு கூலிங்காக இருக்கும். சாரீஸ் பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. இது வந்து உங்களுக்கு வந்து பாக்ஸோடு வந்துருங்க. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி இருபது ரூபாய்க்கு பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. எல்லாமே ஆஃபர் ரேட்டு. தீபாவளியானால உங்களுக்கு எல்லாமே வந்து ரிடக்ஷன் ரேட்டு பண்ணிகிட்டு இருக்கிறோம். வெறும் நூற்றி இருபது ரூபா தான். இதில் பார்த்தீங்கன்னா பேல் விட் பேலும் எவ்வளோ பேல் வேணாலும் வாங்கிக்கலாம். அந்தளவுக்கு கலெக்ஷன் ஊர்பட்ட கலெக்ஷன் இருக்குது. சராசரி கொண்டு போனீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது ரூபா இரநூத்தி எழுபது ரூபாய்க்கு தாராளமாக விற்கலாம். அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு ஃபேன்சி கலெக்ஷனாக வரும். வெறும் நூற்றி இருபது ரூபா தான் ரேட்டு உங்களுக்கு. சரிங்களா? பாக்ஸ் வித் பாக்ஸோடய வந்துடும். நூற்றி இருபது ரூபா தான் ரேட்டு. இந்த மாதிரி எடுக்க எடுக்க உங்களுக்கு டிசைன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எல்லாமே வந்து டொமோ மாடல் மட்டும் தான் காட்டுறேன். வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ரேட்டோட கலெக்ஷன் சென்ட் பண்ணி விடுவேன். நம்ம கடையை பொறுத்த வரைக்கும் என்ன வீடியோவில் சொல்கிறோமோ ஹண்ட்ரட் பர்சன்ட் அதே ரேட்டு தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இங்கே வந்து பார்கென்லாம் கிடையாது, ஃபிக்ஸட் ப்ரைஸ் தான். இது பார்த்தீங்கன்னா மார்பிளுங்க. மார்பிள்னு பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு வித்து பாக்கெட்லேயே போட்டுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். மார்பிள் வித்து ஜாக்கெட்டோட வந்துடுங்க உங்களுக்கு. சரிங்களா? இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இரநூறுவா இரநூத்தி பத்து ரூபா, பத்து ரூபா டிஃபோரில் வரும். டிசைன்ஸு ஏகப்பட்ட டிசைன்ஸ் வரும். இந்த மாதிரி கட்டுக்கட்டாக உங்களுக்கு வந்துடும். ஃபேன்சி கலர்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைனை எடுக்க எடுக்க இந்த மாதிரி பேலு பேலாக வருங்க. செட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து பத்து கலர் வரும். பேலுக்கு பார்த்தீங்கன்னா முந்நூறு பீஸ் வருங்க. வித்து ரன்னிங்கோட ஜாக்கெட்டோட வரும். டூ ஹண்ட்ரட் டூ டென் ரெண்டு ரேஞ்சில் இருக்குது. கலர்ஸும் ஏகப்பட்ட கலர்ஸ். ஃபேன்சி சாரீங்க, காட்டன் சாரீ, பொங்கல் கிஃப்ட்டுங்க. நல்லா ஃபேன்சியாக இருக்கும். ரன்னிங் ஜாக்கெட்டோட வந்துடும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். யாருமே கொடுக்க முடியாத விலைக்கு பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஏன்னா ஹோல்சேல் பண்ணக்குள்ள நம்ம பேல் விட்டு பேலு தான் தரோம். மினிமம் ப்ராஃபிட்னால உங்களுக்கு வந்து ரேட்டோட உங்களுக்கு வந்து ரொம்ப ரீசனபிள் ரேட்டாக பண்ணிகிட்டு இருக்கிறோம். டிசைன்ஸ்லாம் எல்லாமே பட்டாசாக இருக்குது. ரன்னிங் ப்ளவுஸோட வந்துடும். இந்த மாதிரி எடுக்க எடுக்க டிசைன் வந்துக்கிட்டே இருக்கும். ஃபேன்சி டிசைன்லாம் ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. ஒரு பேலுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஆறுநூறு ஆறுநூறு டிசைன் ஏழ்நூறு டிசைன் வருங்க கிட்டத்தட்ட. இந்த மாதிரி எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருக்குங்க. வெறும் இரநூறுவா தான். நம்ம கொண்டு போய் விற்றா சேல் பண்ணால் ஒரு முந்நூற்றம்பது ரூபாய்க்கு தாராளமாக மினிமம் ப்ராஃபிட் வச்சு விற்றோம்னா முந்நூற்றம்பது ரூபாய்க்கு தாராளமாக விற்கலாம். அந்தளவுக்கு குவாலிட்டி தெளிவாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரன்னிங் ஜாக்கெட்டோடய வந்துடும். ஜாக்கெட் இருக்குது, ஜாக்கெட் இல்லாத நாங்கள் கம்பல்சரி சொல்லிடுவோம்.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்பிள் பூனைங்க. மார்பிள் பூனைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டிங்க. அதாவது ரன்னிங் ப்ளவுஸோட வந்துடும். நூற்றி எண்பது ரூபா மட்டும்தான். சரிங்களா? கொண்டு போனால் ஒரு இரநூத்தம்பது ரூபா, இரநூத்தி எண்பது ரூபாய்க்கு தாராளமாக விற்கலாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு டிசைன்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. எடுக்க எடுக்க கட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென் பீஸ் கலர் அப்படி செட்டு செட்டாக வருங்க. பேர் பேராக வரும். வெறும் நூற்றி எண்பது ரூபா தான் ரேட்டு. சரிங்களா? அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிந்தட்டிக் காட்டன் சாரீஸ். அதாவது தண்ணியில் போட்டால் சுருங்காது, சாயம் போகாது. அந்த அளவுக்கு நல்லா ஃபேன்சி சாரியாக இருக்கும். எல்லாமே ஆன்லைன் டிசைனாக வரும். உங்களுக்கு ஃபேன்சியாக இருக்கும். இந்த மாதிரி டை அண்ட் டை மாடல்லே வந்துருங்க. ஃபேன்சியாக இருக்கும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி தான் ரேட்டு. ரொம்ப ரீசனபிள் ரேட்டு. வெறும் நூற்றி அறுபது ரூபா மட்டும்தான். சாயம் போகாது, சுருங்காதுங்க, கலர் ஃபேட் ஆகாது. வெறும் நூற்றி அறுபது ரூபா. இதில் எடுக்க எடுக்க டிசைன்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது டிசைன்ஸ் பக்கம் வரும். எல்லாம் வந்து வந்து உங்களுக்கு ஸ்ப்ரே டிசைன் மாதிரி வரும். டை அண்ட் டை மாடல் வரும், ஃப்ளவர் மாடல் வரும், மயில் மாடல் வரும். எல்லாமே கலந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா எல்லாமே தீபாவளி கலெக்ஷனு, ஃபேன்சி கலெக்ஷனாக வரும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ரீசனபிள் ரேட்டு வெறும் இரநூத்தி முப்பது ரூபா. ஸ்டோனோட வச்சு கொடுத்துட்றோம். ஃபேட்லாக் கேட்லாக் செட்டோட வந்துருங்க. இந்த மாதிரி ஃபேன்சி சேரீயாக வரும். வெறும் இரநூத்தி முப்பது ரூபா தான். கொண்டு போனால் எப்படி இருந்தாலும் ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வச்சு லாபம் வச்சு விற்கலாம். அந்த அளவுக்கு ப்ராஃபிட் இருக்கும். ரீசனபிள் ரேட்டாக இருக்கும். இந்த மாதிரி எடுக்க எடுக்க உங்களுக்கு எட்டு டிசைன்ஸ் வரும். வெறும் இரநூத்தி முப்பது ரூபா தான் ரேட்டு. நல்லா ஃபேன்சியாக இருக்கும் உங்களுக்கு. ட்ரெண்டிங் ஜாக்கெட்டோட வந்துடும் இரநூத்தி முப்பது ரூபா. ரீசனபிள் ரேட்டு. நம்மள ஹோல்சேல் பண்ணுறதுனால ரீசனபிள் ரேட்டு எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா லினன் காட்டன். லினன் காட்டன்னா உங்களுக்கு நல்லா ஃபேன்சி சேரீயாக வரும். ஃபேன்சி குஞ்சு வச்ச மாதிரி வருங்க. நல்லாயிருக்கும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ரீசனபிள் ரேட்டு வெறும் இரநூத்தி நாற்பது ரூபா தான் ரேட்டு. வெறும் டூ ஃபார்ட்டி தான் ரேட்டு. வித் பா ஜாக்கெட்டோட வந்துருங்க உங்களுக்கு. எல்லாமே கேட்லாக் செட்டோட வந்துடும். இரநூத்தி நாற்பது ரூபா ரேட்டு. லினன்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ஃபோர் ஃபிஃப்டி வரைக்கும் விற்கிறாங்க. நம்மகிட்ட இரநூத்தி நாற்பது ரூபா. கொண்டு போய் சேல் பண்ணுற ரேட்டு நீங்கள் நானூறுரூவா வரைக்கும் விற்கலாம். இந்த மாதிரி எடுக்கிறதுக்கு டிசைன் வந்துக்கிட்டே இருக்குது. எல்லாமே ஃபேன்சி டிசைனாக வரும். இதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு டிசைன்ஸ் வரும். எல்லாமே செட்டு பேக்கோட வந்துருங்க. உங்களுக்கு பேர் பேராக எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இதில் ஃபேன்சி சாரீங்க, சீரியல் சாரீ வெறும் இரநூத்தி எழுபது ரூபா ரேட்டுங்க. ரன்னிங் ப்ளவுஸோட வந்துடும். இந்த மாதிரி கேட்லாக் செட்டோட வந்துருங்க. சரிங்களா? இந்த மாதிரி எடுக்கிறதுக்கு டிசைன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஆனால் பியூர் ஹோல்சேல் தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம். நம்மகிட்ட ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குங்க. இது மட்டும் இல்லை, எல்லா ரேஞ்சிலையும் வச்சுருக்கிறோம். கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி லோ ரேஞ்சிலையும் வச்சுருக்கிறோம், ஹை ரேஞ்சிலையும் வச்சுருக்கிறோம். இது வந்து இரநூத்தி எழுபது ரூபா ஸ்டார்டிங் ப்ரைஸுங்க. இதில் வந்து ஐநூறுல இருக்குது, ஆயிரம்ல இருக்குது, ஆயிரத்தி ஐநூறுல இருக்குது. எல்லா ரேஞ்சிலையும் வச்சுருக்கிறோம் நம்ம கலெக்ஷனு. எல்லாமே வீடியோ வந்து பொறுமையாக பாருங்கள். எல்லா கலெக்ஷன் காட்டுறேன் உங்களுக்கு.